மதுராந்தகத்தில் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கத்தின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் பங்கேற்றனர். தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கத்தின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழா மற்றும் மே தின இருபது அம்ச கவன ஈர்ப்பு கோரிக்கை பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் மதுராந்தகத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு விஜயகுமார் தலைமை வகித்தார். மாநில தலைவர் எம் எல் ராஜசேகர் வரவேற்புரை வழங்கினார். மாநில பொதுச் செயலாளர் ஜான் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். இதில் கே இ கண்ணன், மாநில துணைத் தலைவர் பழனியாச்சாரி, மாநில துணை பொதுச் செயலாளர் அர்ஜுனன், மாநில செயற்குழு தலைவர் ஐயனாரப்பன், மாநில துணை செயலாளர் வெங்கடேசன், மாநில துணை செயலாளர் அபிராமி ராமு ஆகியோர் பேரணியை துவக்கி வைத்தனர். மாநாட்டில் கட்டுமானம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்று தனி அமைச்சகம் துறையை உருவாக்க, நலவாரியங்களுக்கு வாரிய தலைவர், வாரிய உறுப்பினர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை பதிவு பெற்ற தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு வாக்குரிமை வழங்கி தேர்தல் மூலம் தேர்வு செய்ய வேண்டும். அமைப்பு சாரா பதினாறு நலவாரியத்திற்கும் ஒரு பர்சன்ட் அளவில் வசூல் செய்ய வேண்டும். நலவாரிய பதிவிற்கு கிராம நிர்வாக அலுவலர் பரிந்துரை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். நலவாரியத்தில் பதிவு செய்த தொழிலாளிக்கு இ எஸ் ஐ திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும். நலவாரியத்தில் வழங்கப்படும் ஓய்வூதியம் ஐந்தாயிரம் உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று தமிழக அரசின் கவனத்திற்கு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.